என் பேர் ரவிங்க. நான் நல்லமல்லி ஒன்றியத்தில் நாத்தம்பட்டி வில்லேஜில் சென்னிமட்டி கிராமத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க. காய்கறிகள், கீரை வகைகள், பழ வகைகள் எல்லாமே வந்து இயற்கை முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. முன்னெல்லாம் வந்து எல்லோரும் மாதிரி ரசாயன முறையில் பண்ணிகிட்ருந்தோங்க. இப்போ வந்து மக்களுக்கு எல்லாமே வந்து நன்மை பயக்கக்கூடிய விஷயமா எல்லாருக்கும் நல்லதே கிடைக்கின்றதுக்காக இப்போ தொடர்ந்து 7 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நம்மளுடைய இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு உங்களுடைய தோட்டத்துக்கு இங்கே வந்திருக்கோம். என்ன மாதிரி பயிரெலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் ரவி. எங்கள் அப்பா பேர் கோவிந்தா. சென்னிமட்டி வில்லேஜில் நான் பண்ணிகிட்ருக்கேன் விவசாயம். ஒரு 150 தென்னை போட்டிருக்குறேங்க.
சரி சரி.
தென்னையில் ஊடு பயிராக கொய்யா போட்டிருக்கேன். டைமண்ட் ரெட்டுன்ற ஒரு ரகம் கொய்யா போட்டிருக்கிறேன். இப்போ தற்சமயத்தில் ஒரு அத்தி ஒரு 350 நட்டுருக்குங்க. ஃபோனா ரகம் ரெட்டு அத்தி. தக்காளி ஊடு பயிராக பண்ணிகிட்ருக்குறேங்க. இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கேன் அந்த விவசாயத்தை.
இப்போது இயற்கை சார்ந்த விவசாயம் அப்படின்னு பார்த்தோம்னாவே மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருந்துகிட்ருக்கு.
கண்டிப்பாக
ஸோ அதை வந்து இப்போ இயற்கை சார்ந்த உரங்களாகட்டும் இல்லை அதுக்கான மருந்துகளாகட்டும் தேவையான பொருட்கள் எல்லாமே இயற்கை முறையில் கொண்டு போகிறதுன்றது கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒரு அற்ற ஒரு விஷயமா இருக்குது.
சாத்தியமில்லாத ஒரு இதுதான் விஷயமா இருக்குது.
அதை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான கடினமான விஷயம்.
கடினம் தான், கடினமான விஷயம்.
ஸோ அதை எப்படி நீங்கள் வந்து எப்படி கையாளுறீங்க?
இப்போ அதை வந்து நானுங்க இப்போ WDCன்னு சொல்லி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா பாரு, அங்கே பேரல் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு WDC ஒரு பாக்கெட்டு ஒரு டப்பா போட்டு ஒரு 2 கிலோ நாட்டு சக்கரை அதுக்கு போட்டு 200 லிட்டர் தண்ணி போட்டு நல்லா கலக்கி விட்டோம்னா தினம் காலையில் சாயந்தரம் 2 நேரம் கலக்கி விடணுங்க. கலக்கிட்டு மேலே மூடி போட்டு விட்டோம்னா 10 நாளில் வந்து அது வந்து ஊறல் ரெடி ஆகிடுதுங்க. செடி கொடுக்க ஒரு புளிச்ச வாசனை வந்துடுது. அப்போ வந்து எடுத்து எடுத்து செடி கொடுத்தோம்னா பக்கம் இருக்கிற அந்த மக்காத சத்துக்கள் அனைத்தும் சீக்கிரம் மக்க வச்சு அது செடிக்கு வந்து நல்ல நியூட்ரிஷனாக நல்ல உரமாக கொடுக்குதுங்க. அது வந்து இயற்கை முறையில் போனோம்னா வேர் வளர்ச்சி, மரம் நல்ல வளர்ச்சி, நமக்கு வந்து விஷம் இல்லாத ஒரு உணவு.
ம்
அதுக்காக அந்த இயற்கை விவசாயத்தில் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ப்ளஸ்ஸு இந்த மருந்து தெளிப்பான்லாம் வந்து மீன் அமிலம் பண்ணி வச்சுருக்கேன், பஞ்சகாவியா இது மாதிரி முறையில் தாங்க நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இப்போ தக்காளிலாம் ஊடு பயிர் பண்ணியிருக்கேன்னா போலவே வந்து இயற்கை முறையில் தான். அது வந்து ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றது கூடிய அனைத்து உணவுகளும் பாதி வந்து விஷமாகவே போயிடுச்சுங்க. இப்போ வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ரசாயன உரமே போட்டு மண் பூரா கெட்டு போச்சு. அதனால் இயற்கை முறையில் போனோம்னா மண் வளத்தை நல்லா பெருக்கிக்கலாம், மண் நல்லா பாதுகாப்பாக இருக்கும். அந்த மண் வளத்தை பெருக்கினா விவசாயம் தானே செழிப்பாக வருங்க. அதனால தாங்க நாங்கள் இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கோம். இது பாருங்கள், இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்குங்க. இப்போ தான் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஈல்டு காய். ஒரு செடிக்கு வந்து குறைஞ்சதுக்கு 20 காய் 25 காய் வருங்க. டைமண்ட் ரெட்டுன்ற ஒரு ரகம். இது வந்து நம்ம dharmapuri மாவட்டத்தில் அதிகமாக இல்லை. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து ஒலிவியா ஆர்கனைசேஷன்லேருந்து அக்ரி மூலியமாக கொண்டு வந்து வச்சுருக்கிறேங்க. இது இப்போ தான் ஃபஸ்ட் ஈல்டு. நல்லா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காயாக இருக்குது. உங்களுக்கு நல்லா பெருங்காயாக இருக்குது, காட்டுறேன் பாருங்கள்.
ஆ.
பார்த்தீங்கன்னா அத்தி இப்போ தாங்க நட்டுருக்கிறேன். இது பூனா ரெட்டுன்னு ஒரு ரகங்க.
ம் ம். சரி சார்.
இது வந்து எல்லாமே இயற்கை முறையிலே பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நட்டுருக்குறேங்க. பாருங்கள், இது பூரா நாவல் வச்சுருக்குறேங்க. ஒயிட் நாவல், பிளாக் நாவல், பலா, இது மாதிரி பண்ணியிருக்கிறேங்க.
ம் ம்.
இயற்கையான முறையில் பண்ணிகிட்ருக்குங்க.
இங்கே இருக்கு.
பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் அந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா காய் அதிகமாக நல்லா பெரும் பெரு சைஸாக. இதெல்லாம் சும்மா சாதாரணமாக தெரியுதுங்க.
ஐயோ, சின்ன ஒரு செடி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார்,
ஆனாலும் ஒரு பெரிய ஒரு மரம், பல வருடமாக இருந்த மரத்தில் காய்க்கக்கூடிய.
இது வந்து இப்போ வந்து 8 மாதம் முடியுது சார்.
ம்.
இப்போ 8 மாதம் முடியுறதுனால ஈல்டு ஃபஸ்ட் ஈல்டு விடலான்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஈல்டு. இதுக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஆன மரத்தில் 50 கேஜி இருக்கலாம் ஒரு வருஷத்தில்.
ஓ சரி சார். ம் ம்.
நம்மக்கிட்டே வந்து மார்க்கெட்டில் 80 ரூபா 100 ரூபா எடுக்கிறாங்க இந்த பழம். நம்மக்கிட்ட 50 ரூபானா கூட ஒரு மரத்துக்கு சாதாரணமாக 2000 ரூபா ஒரு வருஷம் பண்ணலாங்க. நான் வந்து 200 மரம் போட்டிருக்கிறேங்க.
சரி சார்.
அந்த கணக்கில் தாங்க இப்போது வந்து விவசாயத்தை இப்போ தாங்க ஃபஸ்ட்டு முறையாக பண்ணிகிட்ருக்கேன் இதை.
ஆ
இன்னும் நாளடைவில் இன்னும் ஒரு வருஷம் ஆனாக்கள் நல்லா ஈல்டு கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. வருஷம் மாதம் ஒரு டைம் அக்ரி வந்து பார்த்துட்டு இருக்காரு. பாருங்கள் சார், இது தக்காளி பண்ணியிருக்கேன் இயற்கையான முறையில்.
ஆ.
இது வந்து ரசாயனமே கலக்காமல் ஒரு இயற்கையான முறையில் இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க. இது வந்து மக்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய பொருளில் வந்து விஷம் கலக்காத இருக்கிற அளவுக்கு இயற்கையான முறையில் வந்து பஞ்சகாவியா மீன் அமிலம் மட்டுமே கொடுத்து பண்ணிகிட்ருக்குறேங்க.
ம்.
இது
நம்ம இயற்கைக்கு ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம் அப்படின்னா இயற்கை நமக்கு ஒரு நல்ல விஷயம் திருப்பி கொடுக்கும் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்று இங்கே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காளான் இருக்குது.
கெமிக்கல் பயன்படுத்தணும்னாவே இந்த காளான்லாம் இயற்கையான காளான்லாம் வராதுங்கய்யா. நாளடைவு அதாவது நாம் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ண பண்ண அந்த எருவு இதெல்லாம் மக்க மக்க காளான் அதிகமாக வரும். மழை காலத்தில் வந்து இந்த புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா காளான் நிறைய வருங்க. நம்ம இயற்கை காளான்.
எல்லாமே இப்போது இந்த பட்டன் காளான்ஸ், பேக்கெட் காளான்ஸ்லாம் வந்ததெல்லாம் இப்போ இவ்வளோ ஒரு பெரிய சைஸில் ஒரு காளான் பார்க்குறதே ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இந்த செடியில் மட்டும் 40 காய் இருக்குதுங்க.
ஓ சரி சரி.
ஃபஸ்ட்டு ஈல்டுங்கில் 40 காய் இருக்குதுங்க.
ஆ,
இதில் வந்து
இது எப்படிங்க இந்த பலான்றது நம்ம நார்மல் ரகம் தானா இல்லை இதுவும் ஏதாவது வியட்நாம்?
வியட்நாம் ஏர்லின்னு சொல்லி ஒரு ஹைப்ரிட் ரகங்க.
ஓ சரி சரி.
இது வந்து வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய பழம். நமக்கு வந்து பழம் இல்லைன்னே சொல்ல முடியாது. வருஷத்தில் 8 மாதமும் பழம் கிடைக்கும்.
ம்
ஒரு 4 மாதம் மட்டும் இருக்காது டைமில், மதியம் 8 மாதம் கிடைக்கும். இப்போ இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுலேருந்தே பழம் வருங்க. அப்போ விட்டோம்னா செடி போயிடுன்னு சொல்லிட்டு இப்போ 1.5 வருஷம் ஆகுது. இப்போ பாருங்கள் காய் விட்டுருக்குற ஒரு மரத்துக்கு ஒரு ஒரு காய் ஒரு ஒரு காய் இருக்கும்.
ம்.
ஒரு செடிக்கு 10 காய் 15 பிஞ்சு 20 பிஞ்சு வரையும் வருது. அது கட் பண்ணிவிட்டு 1 2 தான் விடுவோங்க.
இந்த இயற்கை முறையில் சார்ந்து செய்யக்கூடியதுனால இந்த விளைச்சல் நம்மளுக்கு கிடைக்குதா, இல்லை நம்ம நார்மலாக செய்யக்கூடிய விவசாயத்திலேயே இல்லை இயற்கை விவசாயம் பயன்படுத்தலாமாங்க?
நீங்கள் வந்து ரசாயன முறையில் போனீங்கன்னா இதை விட அதிக மகசூல் எடுக்கலாங்க. அதாவது ஒரு ஈல்டு 2 ஈல்டு மட்டும் அதிக மகசூல் எடுக்கலாம். அப்புறமா மண்ணினுடைய தரம் கெட்டு போயிடும். அது அடுத்த விளைச்சலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த பயிருக்கு பார்த்தீங்கன்னா விளைச்சல் அதிகமாக கொண்டு வர முடியாது. ஆனால் இயற்கையான முறையில் தொழு உரம், இந்த WDC இது மாதிரிலாம் போட்டு பண்ணோம்னாக்கல மண்ணினுடைய வளம் தரம் உயர்ந்து போயிடுதுங்க. அதனால் விளைச்சல் தானாகவே அதிகமாக விளைச்சல் வருதுங்க. மக்களுக்கு வந்து விஷமில்லாத உணவாக நாம் சாப்பிடக்கூடிய உணவு வந்து நல்ல உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவாக கிடைக்குதுங்க. அதனால தான் எனக்கு வந்து மனசு பிடிச்சி இந்த விவசாயத்தை இயற்கை முறையில் நான் பண்ணிகிட்ருக்கேன். மக்களுக்கு கொடுக்குறது பூராமே இயற்கையாக கொடுக்கணும் அப்படின்றதுக்கோசரமே நல்ல ஒரு உணவு தரமான பொருளாக கொடுக்கன்றதுக்கோசரம் இயற்கை முறையில் பண்ணி
இப்போ பெண்கள் விவசாயிகள் குழந்தைகள் வராங்க அப்படின்ற போது அவங்களுக்கு மரம் பெரிய பெரிய மரங்கள் இருக்கும்போது அதில் ஏறி நம்ம ஒரு விஷயங்களை பறிக்கிறதாகட்டும் செய்கிறதாகட்டும் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏறி மரத்தில் பறிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வர்ற ஆளுங்களுக்கும் வந்து ஒரு திருப்தியான ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு திருப்தியாக இருக்குங்க. அவங்கள வரும்போது 1 2 பறித்து சாப்பிட்றதுக்கு ஒரு இயற்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா ஒரு கெமிக்கலை நம்ம பயன்படுத்தினோம்னா அதை போய் கழுவி எடுத்து தான் சாப்பிடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யாக்காய் பறிச்சுன்னா அப்படியே சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத விஷம் இல்லாத உணவு. நான் பறிச்சோம்னா வாங்க காட்டுறேன். இந்த கொய்யா பாருங்கள், இது இருக்குது.
இங்கே பாருங்கள், இது என்ன சைஸ் இருக்குது. இதை நீங்கள் பறிச்சிங்கன்னா, நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இந்த கொய்யாவை பார்த்தீங்கன்னாக்கல சாதாரணமாக ஒரு ஆப்பிள் சைஸ் இருக்குங்க.
ஆ ஆ
இது நம்ம பக்கம் அதிகமாக இதாங்க ஃபஸ்ட்டு வச்சுருக்கிறதுனால இன்னும் மார்க்கெட்டுக்கு போகலுங்க.
கண்டிப்பாக. ஏன்னா
சாம்பிள் கொண்டு போய் கொடுத்துருக்குறேன்.
செடியினுடைய வெயிட்டை விட பழத்தினுடைய வெயிட் அதிகமாக இருக்கும் போல்.
பழத்தினுடைய வெயிட்டு அதிகமாக இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், தரத்துக்கு வந்துருச்சுங்க. இதெல்லாம் ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா நீ செடி இருக்கிறத விட பழம் அதிகமாக இருக்குங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயா, இப்போ இந்த விஷயத்தில் இப்போது செடின்றது இப்போ அந்த கிளையினுடைய வெயிட்டை விட 3 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய பழத்தினுடைய வெயிட் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
ஸோ அதை எப்படி நீங்கள் வந்து கையாளுறீங்க? ஏன்னா இப்போது ஆ
இப்போ வந்து ஒரு ஸ்டெம்ப்பு வந்து ஒரு விரல் பெருசு இருக்குதுன்னா அதில் வந்து 1 கிலோ தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
ஏன்னா ஸ்டெம்ப்பு சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த காய் விட்ட உடனே வளைஞ்சி வந்துடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஸ்டெம்ப்பு பெருசாகிறதுக்கோசரம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்ருங்க. நுனியை பூரா கட் பண்ணிட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னாக்கல 6வது இலை, 4வது இலைலேருந்து 6வது இலை பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு வந்துடும்.
ம் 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 ம்
கட் பண்ண உடனே ஒரு துளிருக்கு குறைஞ்சதுக்கு 2 பிஞ்சு 3 பிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டெம்பும் பெருசாகிடும். அந்த துளிர் வந்தோடனே காய் வந்துடும். அந்த இடத்துல வந்து வளைஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நல்லா ஸ்டெம்பு கடினமாகிக்குது.
ம் ம்.
அதனால் நல்லா தாங்கிக்கொள்ள சக்தி அதுக்கு இருக்குது.
இப்போது தக்காளி வந்து என்ன ரகம் போட்டிருக்கீங்க? அது எப்படி பராமரிக்கிறீங்க?
தக்காளி வந்து 34 என்ற ஒரு ரகம் போட்டிருக்கிறேங்க. இப்போ சிவம் 64 இது மாதிரி ரகம்லாம் இருக்குதுங்க. சிவம் வந்து ஒரு குயிக்கான, அதாவது குறைஞ்ச நாளில் அறுவடை முடிஞ்சு போயிருங்க. இந்த 34 என்ற ரகம் வந்து நல்ல கொடி நம்ம 4 அடி 5 அடி தூக்கி கட்டினோம்னாக்கல 2 மாதம் இருக்குங்க. பழம் வந்து கெட்டு போகாதுங்க. ஒரு வாரம் நீங்கள் வச்சு ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க தேவையில்லை. நார்மலாக நம்ம வெளியிலேயே வந்து ஒரு வாரம் வச்சுருந்தாலும் சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு உகந்தது பழங்க. இது கெட்டு போகாது, அவ்வளோ சீக்கிரம் பழம் அழுகி போகாது. அதனால் அந்த ரகத்தை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். இது இயற்கையான முறையில் பஞ்சகாவியாக மீன் அமில் மட்டுமே தெளித்து அடி உரமாக வந்து WDC மட்டுமே கொடுத்து இது பண்ணிகிட்ருக்கிறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போது தக்காளி அப்படின்றது நம்ம நார்மலாக ஒரு கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே வைக்க முடியாது. ஏன்னா அது அழுகிரும் கொஞ்சம்.
வச்சிருந்தனாவே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அதில் 1 2 அழுகி போகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு வாரம் வச்சுருந்தாலையும் இயற்கையான முறையில் பண்ணுறதுனால நீங்கள் ரசாயனம் கலந்துருந்தோம்னா இதுவுமே கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் இது இயற்கையான முறையில் பண்ணுறதுனால 8 நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் இல்லாமல் தனியாக வச்சுருந்தாலும் ஒரு பழம் கூட அழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நல்லா இருக்குது.
இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழல் காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயம் சீக்கிரம் கிடைக்குதோ அதை நோக்கி தான் மக்கள் போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ அந்த நமக்கு வந்து இயற்கையாகவும் இருக்கணும், உடலுக்கு ஆரோக்கியமாக தரக்கூடிய இருக்கும். அதே மாதிரி நாட்கள் வந்து அறுவடை நாட்கள் குறைவாக இருக்கணுன்றதுக்கு இந்த இயற்கை விவசாயம் எப்படி உங்களுக்கு கை கொடுக்குதுங்க?
இது வந்து எல்லாரும் விவசாயமும் மாறணுங்க. விவசாயத்தில் வந்து இயற்கைக்கு மாறின்னு வரணுங்க. ஏன்னா எல்லாருமே காலம் வேகமாக போய்கிட்டு இருக்குதுன்ட்டு கெமிக்கல் ஆட் பண்ணி ஆட் பண்ணி மண்ணுக்கு எடுத்துகிட்டு சீக்கிரமாக விளைச்சல் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு நவீன யுத்தியை கையாளுன்னு போயிட்டுருக்காங்க. அது ரொம்ப ஒரு முட்டாள்தனமான விஷயங்க. அது இயற்கையான முறையில் போனாக்கில் எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய விவசாயிங்க. கொஞ்சம் லேட்டாக வருங்க. மண் வளமாகறதுக்கு 3 மாதத்தில் வரக்கூடிய மண் 6 மாதம் ஆகுங்க ஃபஸ்ட்டு வளம் ஆகிறதுக்கு. 6 மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த வளம் தானாக இயற்கை ரசாயன முறையில் போகிறத விட அதிக செழிப்பை கொடுக்குங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கிறதே இல்லை. எடுத்த உடனே ரசாயன முறையில் போயிட்டு சீக்கிரம் வந்துடுது, வருவாடு வந்துடுது, வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மண் கெட்டு போயிடுது. அதனால் இயற்கை முறையில் போனாங்கன்னா மண் வளம் செழிக்கும். அதனுடைய பன்மடங்கு அதிகமாக தாங்க வந்து இயற்கை விவசாயத்தில் வருது வழியா இயற்கை விவசாயத்தில் கம்மின்றதெல்லாம் கிடையாது. ஜனங்க அதை புரிஞ்சுக்கணும்.
ஐயா, இப்போ வந்து நம்ம இயற்கை சார்ந்த விவசாயம் செய்கிறதுனால இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
சொல்லுங்கள்.
இப்போது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கலப்படம் அப்படின்றது உண்மைக்கும் கலப்படத்துக்கும் ஒரு வித்தியாசன்றது மாறு. அந்த அளவுக்கு நம்மளால மக்களை வந்து அதை வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு சிரமமாக இருக்குது.
கண்டறிய முடியாத அளவுக்கு ஆகி போச்சுங்க.
ஸோ அதுக்கான ஏதாவது ஒரு யுக்தி ஏதாவது இருக்குங்களா?
யுக்தி நகலை இப்போ ஆர்கானிக் முறையில் நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆர்கானிக் முறையில் தான் செஞ்சுனுங்கிறனான்றது மக்களுக்கு தெரியணும்.
கண்டிப்பாக.
அதனால் அது வந்து இயற்கையான முறையில் பறிச்சோன்னு இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பறிச்ச உடனே இதை சாப்பிடுங்க, இது இயற்கையான முறையில் நான் கொடுத்து நீங்கள் நம்பி சாப்பிட்டீங்கன்னா அதனுடைய அதே தெரியுங்க உங்களுக்கு, இயற்கையான முறையில் பண்ணியிருக்காரு இவர், ரசாயன முறையில் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் மருந்து அடிச்சு மருந்து தெளிப்பான்னு பார்த்தீங்கன்னாவே செடியில் புள்ளி புள்ளியாக ஒட்டியிருக்கும். ஒரு பழத்து மேலேயோ ஒரு காய் மேலேயோ ரசாயன முறையில் தெளிச்சதுன்னா புள்ளி புள்ளியாக ஒட்டியிருக்கும். இப்போ மீன் அமிலம்லாம் பார்த்தீங்கன்னா நீ மருந்து அந்த தெளிச்சோம்னா மீன் அமிலமோ பஞ்சகாவியோ தெளிச்சோம்னா தெளிச்சிருக்கிறதே தெரியாதுங்க. காயினுடைய நாற்றமும் வராதுங்க. கெமிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் உங்களுக்கு.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக
காயை பறித்து சாப்பிடலாம் நினைக்கும் போது கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அதாங்க இயற்கை விவசாயத்துக்கும் ரசாயன முறையில் பண்ணுற விவசாயத்துக்கும் இது வந்து மக்கள் நம்பணுங்க. இயற்கை முறையில் நான் கொடுக்குறேன்னா நம்பணுங்க. அதே மாதிரி ரசாயன முறையில் பண்ணிட்டோம் இயற்கை முறையில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோம்னா அது மக்களுக்கு கேடுங்க. அது மாதிரி ஒரு துரோகம் செய்யக்கூடாது
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போது கிராமங்களில் இருக்கவங்க, இப்போ கிராமங்கள் அப்படின்னா ஒரு வீட்டில் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய காய்கறிகள் வீட்டில் நம்ம வச்சுக்கிறதுன்றது ஒரு பழக்கமான ஒரு விஷயம்.
விஷயம்.
ஆனால் இப்போ ஒரு சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அதை தேடி அவங்க வேலையினுடைய காரணமாக அவங்க நாளுக்கு நாள் ஓடிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் அரிதான விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கும் எப்படி நம்ம போய் இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை உடலுக்கு ஆரோக்கியமான பொருட்களை எப்படி அவங்களுக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கலாம்?
இதை வந்து இப்போ நம்ம இயற்கையான முறையில் பண்ணுறதை கொண்டு போய் காய்கறி மார்க்கெட்டில் கொடுத்தோம்னா அது தனியாகவே உங்களுக்கு இயற்கை முறையில் விளைவிச்ச காய்கறின்னு சொல்லிட்டு ஒரு போர்டை போட்டு அது இயற்கையான முறையில் பாதுகாக்கப்பட்டதுன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்கலாங்க. ஏன்னா அது இயற்கையான முறையில் கிடைக்குதுனாவே அரிதாக வாங்கி சாப்பிட்றது நிறைய விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஐடி கம்பெனிலையோ பெரிய பெரிய கம்பெனிலையோ வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஆர்ஓ வாட்டரு இது மாதிரிலாம் குடிச்சு எலும்பு போனுலாம் வந்து தேஞ்சு போய் இப்போ வந்து இயற்கை முறையில் எது பண்ணுறாங்களோ அதை விரும்பி சாப்பிட்றதுக்கு இந்த பழ வகைகளாகட்டும் கீரை வகைகளாகட்டும் எல்லாத்தையுமே இயற்கையான முறையிலாம் கண்டிப்பாக வாங்கிக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ நம்ம தோட்டத்தில் கொய்யா பார்த்தாச்சு, பலா பார்த்தாச்சு, தக்காளி எல்லாம் பார்த்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரகம் போட்டிருக்கீங்க?
தென்னை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகம் போட்டிருக்கோங்க. நம்ம அரசமட்டியிலேருந்து கன்று வாங்கினது. என்னுடைய சொந்த மரத்துலேருந்து 50 வருஷம் எங்கள் அப்பா வச்ச மரத்துலேருந்து விதை எடுத்து ஒரு 50 கன்று போட்டிருந்தேங்க. அந்த கன்று 3 மாதத்துக்கு அப்புறம் 90 நாளைக்கு அப்புறம் எடுத்து நான் கன்று நடவு பண்ணியிருக்கேன். அந்த சுற்றி இருக்கிற கன்று 50 கன்றும் எங்கள் அப்பா வச்ச மரத்துலேருந்து எடுத்து போட்ட தரமான கன்றுங்க. மீதி இடையில இருக்கிறது ஒரு 100 மரம் அரசம்பட்டியிலேருந்து கொண்டு வந்து நட்டங்க. கன்று 30 ரூபான்னு தான் கொடுத்தாங்க. நாட்டு கன்றுங்க. இது வந்து சாதாரணமாக 2 வருஷம் 3 வருஷத்தில் காய் வராதுங்க. 4 வருஷம் 4 6 வருஷம் 7 வருஷம் ஆகுங்க காய் வர்றதுக்கு. இயற்கையான முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது வந்து நாட்டு ரகங்க. அது வந்து நமக்கு உகந்ததுங்க. ரெண்டாவது 50 வருஷம் 60 வருஷம்னாலும் அதனுடைய வருமானம் நமக்கு வந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஈல்டு வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லெமன், மார்க்கெட் லெமனுங்க இது.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து என்கிட்ட இருக்கிற அனைத்து வகையான செடிகளும் இயற்கை முறையில் தாங்க பண்ணிகிட்ருக்கிறேன். லெமன் ஆகட்டும், இப்போ பார்த்தீங்கன்னாக்கல நெல்லி, நம்ம காட்டு நெல்லி நட்டுருக்கிறேன், பலா நட்டுருக்கிறேன், ஊட்டி ஆப்பிள்னு சொல்லுவாங்க அதை, ஆப்பிள் பர்ன்னு சொல்லி ரெட்டு அண்ட் க்ரீன் அது போட்டிருக்கிறேன்.
ஊட்டி ஆப்பிள். ஆ. ம் ம்
இது பண்ணுற பிளாக் நாவல் போட்டிருக்கிறேன், ஜம்பு நாவல், ஒயிட் நாவல் போட்டிருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி கோல்டன் சேத்தா போட்டிருக்கிறேன். பழங்களுக்கு பசங்க வந்தாங்கன்னா பறித்து சாப்பிட்றதுக்கு எல்லா வகையான மரம், பாரி சாத்துக்குடி போட்டிருக்கிறேன், ஆரஞ்சு போட்டிருக்கேன். ஆரஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காய் இருக்குது, காட்டுறேன். ஏற்கனவே பழம் முடிஞ்சிருச்சு, சில மரங்கள் இருக்குது. இப்போ பேரிக்காய் கூட நட்டங்க, நம்ம மண்ணுக்கு வரலைங்க, மரம் மட்டும் வந்திருக்குது, பேரிக்காய் வரல.
சரி.
அவகோடா போட்டிருக்கிறேன். ஒரு 15 வகையான பல வகை மரங்கள் நான் போட்டுக்கிறேங்க தோட்டத்தில். அனைத்தும் வந்து இயற்கையான முறையில் தான். எங்கள் பேர பசங்களோ எங்கள் பசங்களோ வந்தாக்கல அறுத்து சாப்பிட்றதுக்கு 4 மரம் 5 மரம் இந்த மாதிரி வகையில் தாங்க போட்டிருக்கிறேன். மற்ற கொய்யாலாம் வந்து அதிகமாக போட்டிருக்கிறேங்க. கொய்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கல டைமண்ட் ரெட்டு, தைவான் பிங்க்கு ஒரு 50, டைமண்ட் ரெட்டு ஒரு 200, மொத்தம் 250 இருக்குதுங்க. இந்த வரைக்கும் போட்டிருக்கிறேன்.
இப்போது நார்மலாகவே நம்ம தென்னை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய அந்த செடின்னு வந்து அது தரமாக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டன்றது ஒரு 1லேருந்து 2 வருஷம் வரைக்கும் நம்ம முறையாக பராமரிக்கணும்.
2 வருஷம்
ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டுகளை பிரச்சனையோ இல்லை ஏதோ ஒரு நோய் தாக்குதலாவோ அதை வந்து பராமரிக்க முடியாமல் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க.
பராமரிக்கணுங்க.
அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஏதாவது ஒரு கையாள ஒரு விஷயத்தை சொல்லுங்கள் சார்.
அதாவதுங்க தென்னையை வளர்க்கணும்னா அந்த காண்டாமிருக வண்டுங்க 1 வருஷம் 2 வருஷம் வரையும் அந்த காண்டாமிருக வண்டினுடைய தொல்லை தாங்க அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கல நாம் அதுக்கு வந்து குருத்து பூராமே விரிச்சிட்டு மணல் போடலாங்க. மணல் போட்டிங்கன்னா அந்த வண்டு வந்து குடையும் போது அந்த வண்டினுடைய புடகலத்தில் போய் அந்த மணல் ஏறிச்சுன்னா வண்டு காலியாகி போயிருங்க. திரும்ப வந்து குடையாது, ஒரு ஒரு வண்டும் காலியாகி போயிடும். அப்படியும் பண்ணலாங்க. இல்லை ஆகலை அந்த பூச்சி உருண்டை மாதிரி இருக்குதுங்க, அது வச்சுன்னு தென்னங்கன்னுக்கு ஈட்டுங்க. அது வந்து வைக்கக்கூடாது, பெரும்பாலும் அது வைக்கிறாங்க, அது வைக்கக்கூடாது. இந்த குருத்தினுடைய அந்த வந்து மருந்து லிக்விட் மருந்து மோனக்குட்டா பாசு மாதிரி ரொம்ப வாசமாக இருக்கிற மருந்து வந்து எஃபெக்ட்டும் அதிகமாக இருக்காது. அது பார்த்திங்கன்னா குருத்தில் மாதத்துக்கு ஒரு ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 மில்லி மிக்ஸ் பண்ணி குருத்தில் ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் ஊற்றினோம்னாக்கல அந்த காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்தலாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா எந்த ஒரு விஷயம் வந்து புதுமையாக இருக்குது, நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது ஒரு மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
இதை ரெண்டு வழி தாங்க. அது வந்து இயற்கையான முறையில் பண்ணுறதுக்கு வந்து மணலுங்க.
ம்
மணலோ இல்லை எம் சாண்டு பி சாண்டு இது மாதிரி இருக்குதுங்க. அது கொண்டு வந்து குருத்தில் போட்டு விட்டோம்னாக்கல அது நான் எல்லாருடைய மட்டையிலையும் போகுங்க.
ம்.
போகும்போது அந்த அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டு துளைக்கும் போது அதனுடைய வண்டினுடைய ரெக்கை இது மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் கேப்பாக இருக்கும். குடையும் போது அது பார்த்துல மணல் போய் உட்காந்துக்குச்சுன்னா அது திரும்ப தலகை ஆட்டி ஆட்டி இதுன்னும் போது வண்டு கட்டாய தலை கட்டாயிருங்க. அதில் வண்டு குறையுங்க. ரெண்டாவது இந்த மருந்து பார்த்தீங்கன்னா மோனோகுட்டோபாஸ் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா குருத்தில் மாதம் ஒரு டைம், இல்லை வெயில் காலமாக இருக்கும்போது 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஊற்றினா போதும். மழை காலத்தில் ஸ்மெல்லு போயிடும் சீக்கிரம். வெயில் காலத்தில் 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு ஒரு டம்ளர் ஊற்றுனீங்கன்னா போதுங்க, காண்டாமிருக வண்டு கட்டுப்படுத்தலாங்க.
இப்போ சாத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூச்சிகளுடைய நாட்டமும் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
ஸோ அது அந்த மாதிரி என்னங்க?
அந்த பூச்சி வந்து அதிகமாக தான் வருது. ஆனால் மீன் அமிலம் அடிச்சிங்கன்னா அந்த மீனுடைய ஸ்மெல்லுக்காக பூச்சி அந்த பூச்சியினுடைய தொல்லை வந்து குறையுதுங்க. மீன் அமிலம் வந்து இயற்கையான முறையில் வளர்ச்சி யோக்கியாகவும் இருக்குது, பூச்சி கட்டுப்பாட்டுக்கும் அது கரெக்டாக இருக்குதுங்க.
ஏன்னா இப்போது சமீப காலமாக ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. ஏன்னா இப்போது ஒரு பழத்துலேயே ஆகட்டும் ஒரு செடியிலே ஆகட்டும் அதை பூச்சிகள் வண்டுகள் வந்து இருந்து அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த அதை வந்து சாப்பிடக்கூடிய அந்த விஷயங்கள் அடையாளங்கள் இருந்தால் தான் அது இயற்கையான விஷயம். ஏன்னா மருந்து தெளிச்சிருந்தாங்க அப்படின்னா பூச்சி வந்து வராது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
தக்காளிலே ஆகட்டும் இல்லை இந்த கொய்யாவிலேயே கூட அணில் கடிச்சா கூட ஆளுங்க சாப்பிட்றதுக்கு அச்சப்படுவாங்க. அதனால் இந்த பஞ்சகாவியாவை தெளிச்சிங்கன்னா கூட சில வண்டுகள் அதில் வந்து உட்காரும். ஆனால் மீன் அமிலம் தெளிச்சிங்கனாக்கல அதனுடைய ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரியா இருக்கும். அது அந்த பூச்சிக்கு மட்டும் அருவருப்பாக இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே தெரியாது, எஃபெக்ட் தெரியாது. அந்த பூச்சிங்க வந்து அது மேலே அந்த ரெண்டாவது அந்த பசை ஒட்டுற தன்மை இருக்கிறதுனால எந்த பூச்சியும் வந்து அதில் வந்து உட்காரதில்லைங்க. அதனால் வந்து நமக்கு இயற்கை சார்ந்த விவசாயத்துக்கு மீன் அமிலம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது.
இது என்ன மரங்கய்யா?
இது வந்து அவகோடாங்க, வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஜூஸ் போடுறதுக்காக அந்த பழத்தை நிறையா பார்த்தீங்கன்னா டவுனில் பயன்படுத்தாமல் வில்லேஜில் அதிகமாக தெரியாது. இது அவகோடாங்க. இது வந்து நல்லா ஜூஸ் போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த ஒரு வகையில் இதை வச்சு பார்க்கலான்னு சொல்லி ஒன்று மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 7 செடி வச்சுருக்கேன் அவகோடா.
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போது இயற்கை முறை விவசாயம் அப்படின்றது பெரிது ஒரு மாற்றம் மட்டும் சிட்டி சைடில் இருந்தாலும் வில்லேஜ் சைடில் நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமாகவும் ஒரு நம்மளுடைய வாழ்வியலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை கொண்டு செய்கிறது கொஞ்சம் எளிமையாகவும் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி இப்போது நம்ம சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த மாடர்ன் ரேட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் மாடர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே நீங்கள் உள்ளெடுக்கிறீங்களே, இந்த ஒரு தாட் எப்படி உங்களுக்கு வந்தது?
இது வந்து நான் ஆரம்பத்துலேருந்து எங்கள் நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இயற்கை ரசாயன உரத்தை கொண்டு வந்து போட்டு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா வேர் முடிச்சு வந்துடும், வேர் அழுகி போயிடும், அடுத்த பயிருக்கு பார்த்தீங்கன்னா மண் தரமே கெட்டு போயிடும். இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்து நாம் ஏன் தொழு உரம் பயன்படுத்தி இயற்கையான முறையில் போகக்கூடாது? மக்கள் நாம் சாப்பிடக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 55 வயசுங்க. 1970ல் பிறந்தங்க, 3வது மாதம், இப்போ 55 வயசுங்க. என்ன பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு 50 ஒரு 5 வருஷம் கம்மியாகிற மாதிரி தான் தெரியும் எனக்கே. என்னுடைய இது இளமையை பற்றி எனக்கு தெரியும். அதனால் நாம் வந்து சாப்பிடக்கூடிய உணவு மக்களுங்களுக்கு ஏன் ரசாயன முறையில் போகாமல் இயற்கையான முறையில் கொடுக்கக்கூடாது, நாமளும் பயன்படுத்திக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் இதை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இது வந்து இயற்கையான முறையில் பண்ணணும்னு நான் ஒரு முடிவெடுத்து இயற்கையான முறையில் பண்ணிகிட்ருக்கேங்க.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம இயற்கை அப்படின்னு அந்த பெயர் சொன்ன உடனே மக்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு நம்மளுடைய வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருள் தான் அப்படின்றத தாண்டி அதை வந்து ஒரு மருந்து பொருளாவோ ஒரு ஒரு நோய்க்கு தீர்க்கக்கூடிய மருந்தாக தான் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பாங்க. இதை வந்து இயற்கையான முறையில் விளைவிச்சு வருதுன்னு சொன்னாவே அது அவங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறாங்க இப்போ மக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நகரப்புறத்தில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் இதை கொடுக்குறாங்க. ஒரு பல வகை காய்கறிகளை அன்றாட உணவுக்கு தேவையானதை பூரா கொடுக்குறாங்கன்னும் போது கண்டிப்பாக அதை வந்து வரவேற்கிறாங்க அவங்க வந்து. ஆனால் அதே மாதிரி அந்த கடையில் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க பாரு, அவங்களும் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா ரசாயன முறையில் இருக்கிறதும் இயற்கையான முறையில் இருக்கிறதும் சேர்த்து நம்ம பணத்துக்காக அதை வந்து தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இயற்கையான முறையில் அதை மட்டும் மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா உண்மையிலே நன்மைங்க. அது
கண்டிப்பாக. இயற்கை அப்படின்றது எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களை வந்து ஆரோக்கியத்திலிருந்து கைவிடாதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை. ஸோ அதை வந்து அனைவருமே
உண்மையான விஷயம் தாங்க. கடைப்பிடிக்கணுங்க, அதை கடைப்பிடிக்கணும்.
கடைபிடிக்கணும்.
ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் மட்டும் தான் வாழ்க்கைன்னு சொல்லி ஓடிட்டுருக்காங்க. அது இல்லைங்க, பணமே வாழ்க்கை இல்லைங்க. பணம் வாழ்க்கைக்கு தேவை தான், தேவையான அளவுக்கு தாங்க பணம். ஏன்னா அளவுக்கு மீறி இருந்தாலும் அதுக்கு நாம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். பணம் நமக்கு தான் பாதுகாப்பு தரணும். அதனால் இயற்கையான முறையில் போனோம்னா ஆயுசும் நீளும், ஆரோக்கியமும் கிடைக்கும், மனசுக்கு தெம்பாகவும் இருக்குங்க, நோய் நொடி குறையுங்க.
கண்டிப்பாக
எல்லாம் இப்போ வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கல மருத்துவமே அதிகமாக கிடையாது. இப்போலாம் மருத்துவமனைக்கு தாங்க சமாட்சியமாக கொடுக்குறோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
காரணம் பூரா ரசாயன முறை தாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளில் 50% ரசாயன முறையில் தாங்க விளையுது. அதாவது 90% ரசாயன முறை தாங்க விளையுது. அந்த விளைச்சல்லே வந்து 50% பார்த்தீங்கன்னா விஷமாக ஆகிடுது. ஏன்னா அன்றைக்கி அத்தியாவசியமான உணவுப் பொருள் பார்த்தீங்கன்னா சோறு. அந்த ரைஸ் அரிசிக்கு வந்து ஆலையில் ஆக்சைடு ஊற்றி தாங்க அந்த அரிசியை வேக வைக்கிறாங்க. நம்ம விஷமே நம்மளுக்கு வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் அனைத்துமே விஷத்தை ஏற்றிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் இயற்கையான முறையில் போனாங்கன்னா மக்கள் இன்னும் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக வாழலாங்க. மருத்துவ செலவு குறையுங்க.
கண்டிப்பாக. ஐயாவுடைய பேச்சிலே ஒரு எமோஷனல் தெரியுது. ஏன்னா ஒரு மக்களுடைய ஏக்கமும் அவங்களுடைய தவிப்பும் ஒரு உண்மையான ஒரு ஒரு விஷயத்த வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு நல்ல தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு விஷயத்த நம்ம தீங்கு கொடுக்கிற விஷயத்த அவங்களே நம்மளே தேடி ஓடி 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 வாங்கிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டு இருக்கிறோங்க.
ஸோ அது வந்து விவசாயிகளுடைய கண்டிப்பாங்கய்யா.
மக்களுக்கு விழிப்புணர்வு வரணுங்க. இயற்கையானதை நம்ம சாப்பிட்டு இயற்கையான மருத்துவ செலவை குறைச்சிக்கணும், உடல் ஆரோக்கியத்தை வச்சுக்கணும், அவங்களுக்கு விழிப்புணர்வு வரணுங்க. அப்போ விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் இயற்கையான முறையில் விளைவிக்கிறத அவங்களும் தேடி வாங்குவாங்க. மக்களும் கொடுக்குறவங்களும் இயற்கையான முறையில் விளையிறத மட்டும் தனியாக கொடுக்கணுங்க. அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு தனியாக கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி அன்றாட வாழ்க்கைக்கு அவங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்ற பட்சத்தில் ரசாயன முறையில் விளையதை வச்சு அதிகமாக விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. அதை தவிர ரசாயன முறையில் இல்லாமல் இயற்கையான முறையில் இந்த ஒரு பகுதியில் வச்சுட்டு இயற்கையான முறையில் கேட்குறவங்களுக்கு இயற்கையான முறையில் கொடுத்தாங்கன்னா ஆரோக்கியம் பெருகுங்க. மக்கள் அதை விரும்பி நாளடைவில் ரசாயன முறையில் இருக்கிறதே மறந்துடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னு நம்ம போய் நம்ம லட்சக்கணக்கில் செலவு செய்கிறத விட உங்களை மாதிரி ஒரு ஊருக்கு ஒரு 4 பேர் விவசாயிகள் முன்னெடுத்து செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக விவசாயமும் தலை தூக்கும், மக்களும் ஆரோக்கியமாக வாழ்வாங்க நம்புகிறேங்க.
இது விவசாயிங்க முன்னோடியாக வரணுங்க. எல்லா விவசாயிகளும் விவசாய இயற்கை முறையில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விவசாயியம் மாறி வரணுங்க. இயற்கை முறையில் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் ரசாயனம் இல்லாத பாதுகாப்பான உணவு கண்டிப்பாக கிடைக்கும். மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வாங்க.
கண்டிப்பாங்கய்யா. நன்றி.
நன்றிங்க.